உங்க இஷ்டத்துக்கு ஆட முடியாது. பும்ராவுக்கு ரூல்ஸ் போட்ட BCCI, இனி டெஸ்ட் தொடரில் சிக்கல். இந்திய cricket அணியின் நட்சத்திர வேகப்பந்து வீச்சாளர் ஜஸ்பிரித் பும்ராவின் பணிச்சுமையை கருத்தில் கொண்டு இந்திய cricket கட்டுப்பாட்டு வாரியம் புதிய கொள்கையை கொண்டு வர ஆலோசித்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதன்படி ஒரு டெஸ்ட் தொடரின் அனைத்து போட்டிகளிலும் விளையாட பும்ரா தயாராக இருந்தால் மட்டுமே அவரை அணிக்கு தேர்வு செய்வது குறித்து பரிசீலிக்கப்படும் என கூறப்படுகிறது. இல்லையெனில் அவருக்கு அந்த டெஸ்ட் தொடரில் வாய்ப்பு வழங்கப்படாது. பும்ராவுக்கு இந்த கட்டுப்பாட்டை விதிக்க BCCI ஆலோசிக்க காரணமே தற்போது நடைபெற்று வரும் இங்கிலாந்து டெஸ்ட் தொடர்தான். தற்போது இங்கிலாந்துக்கு எதிராக நடைபெற்று வரும் டெஸ்ட் தொடரில் தனது உடல்நிலையால் 3 போட்டிகளில் மட்டுமே விளையாட முடியும் என பும்ரா முன்பே தெரிவித்திருந்தார். அதன்படி முதல் போட்டிக்கு பிறகு அவருக்கு ஓய்வளிக்கப்பட்டது. பின்னர் மூன்றாவது மற்றும் நான்காவது போட்டிகளில் மீண்டும் அணிக்கு திரும்பினார். அவர் விளையாடிய 3 போட்டிகளிலும் 26 என்ற பவுலிங் சராசரியில் 14 விக்கெட்டுகளை வீழ்த்தி இந்திய அணியின் சிறந்த பந்துவீச்சாளராகவே திகழ்ந்தார். இருந்தபோதிலும் நான்காவது போட்டியின் போது தசைப்பிடிப்பு மற்றும் சிறிய காயங்களால் அவதிப்பட்டதால் தொடரை தீர்மானிக்கும் கடைசி டெஸ்ட் போட்டியில் அவருக்கு ஓய்வளிக்கப்பட்டது. இது இந்திய அணியின் தேர்வில் பல்வேறு குழப்பங்களை ஏற்படுத்தியுள்ளது. இங்கிலாந்து டெஸ்ட் தொடரின் 5 போட்டிகளில் வேகப்பந்து வீச்சில் மட்டும் பலர் மாற்றப்பட்டுள்ளனர். அதற்கு காரணம் பும்ராவால் 3 போட்டிகளில் மட்டுமே விளையாட முடியும் என்பதுதான். பும்ரா போட்டிகளை தேர்வு செய்து விளையாடுகிறார் என்ற விமர்சனத்திற்கு இந்திய அணியின் துணை பயிற்சியாளர் ரியான் டென் டோஷேட் பதிலளித்துள்ளார். இது ஒரு நியாயமற்ற கருத்து என்றும் எந்த போட்டிகளில் அவரை விளையாட வைப்பது என்பது அணி நிர்வாகத்தின் முடிவு என்றும் அவர் தெளிவுபடுத்தினார். பும்ராவின் உடல்நிலையை கருத்தில் கொண்டு அணி நிர்வாகம் இந்த முடிவை எடுத்துள்ளதாக அவர் மேலும் தெரிவித்தார். பும்ராவின் காயம் மற்றும் பணிச்சுமை குறித்த தகவல்கள் புதிதல்ல. இதற்கு முன்பு 2024-25 பார்டர் கவாஸ்கர் டிராபி தொடரில் ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக அனைத்து 5 டெஸ்ட் போட்டிகளிலும் விளையாடிய அவர் அதிக ஓவர்களை பந்து வீசினார். அந்த தொடரின் கடைசி போட்டியில் காயமடைந்தார். இதன் காரணமாகவே BCCI அவரது பணிச்சுமையை நிர்வகிப்பதில் கூடுதல் கவனம் செலுத்தி வருகிறது. இது பற்றி BCCI அதிகாரி ஒருவர், ஒவ்வொரு வீரரின் பணிச்சுமையையும் உடற்தகுதி பயிற்சியாளர்கள் நிர்ணயிக்க முடியும். ஆனால் பும்ராவின் தேர்வு மட்டும் மருத்துவ குழுவால் மதிப்பிடப்படும். அவரது முழுமையான உடற்தகுதியை பொறுத்தே தேர்வு அமைய வேண்டும் என்று கூறியிருக்கிறார். இந்திய அணிக்கு அடுத்த 2 ஆண்டுகளுக்கு 5 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடர் எதுவும் இல்லை. அதே சமயம் 3 வடிவ cricket போட்டிகளிலும் பும்ரா தவிர்க்க முடியாத வேகப்பந்து வீச்சாளராக இருப்பதால் அவரது உடற்தகுதியை நிர்வகிப்பது BCCIக்கு ஒரு முக்கிய சவாலாக உள்ளது. அதனால் பும்ரா விரும்பினாலும் இனி நீண்ட டெஸ்ட் தொடரில் அவர் பாதி உடற்தகுதியுடன் ஆடுவது சந்தேகம்தான்.